11 இடங்கள்ல நாங்கள் குறி வச்சு அடித்தோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா சொல்லியிருந்தாங்க. ஆனால் முக்கியமான இடங்கள் எல்லாமே மொசாடுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது, மொசாடுடைய ஆட்கள் எங்கெங்கே இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் ஹிஸ்புல்லா அடித்ததாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. அது மட்டும் கிடையாது, இஸ்ரேல் 48 மணி நேரத்துக்கு எமர்ஜென்சியை அறிவித்திருக்கிறார்கள். யுத்தம் இப்போ வந்துருச்சு. ஹிஸ்புல்லாவை பெர்மனண்டாக நாங்கள் அழிக்கிற வரைக்கும் இந்த யுத்தத்தை நிப்பாட்ட மாட்டோம், லெபனன் மீது எங்களுடைய தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருப்பது அங்கே ஒரு புதிய யுத்தம் வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கு. என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத இன்றைய மூன்றாவது வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக 2 வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய லிங்க் எல்லாமே வாட்ஸ்அப் அந்த குரூப்பில் இருக்குது. அந்த குரூப்பில் இன்னும் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். 48 மணி நேரம் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளைட் எல்லாமே கேன்சல் செய்யப்பட்டு விட்டது. அங்கே ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்துக்குமே லீவு கொடுத்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் யாருமே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இராணுவ வீரர்கள் யாராவது வெளியில் இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக வேலைக்கு திரும்ப வேண்டும், லீவில் இருந்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. தேவையான நேரத்துக்கான அந்த ஃபுட் அப்படிங்கிறது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான சைரன் ஒலி ஒலிக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு இஸ்ரேலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது சில ஏரியாக்கள், அதுவும் குறிப்பாக நார்த் இஸ்ரேல் பக்கமாக. அது மட்டும் இல்லாமல் பங்கர்ஸ் எல்லாமே தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது எல்லாம் இஸ்ரேல் தயாரான விதம். ஆனால் இஸ்ரேல் எதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை ஆல்ரெடி லெபனனில் சில ஏரியாக்களில் நடத்தியிருந்தாங்க. அது எந்தெந்த ஏரியாக்களில் அவங்க நடத்துனாங்க அப்படிங்கிறதும், இல்லை இன்னும் அடுத்ததாக எத்தனை விமானங்கள் இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் அடுத்த ஸ்ட்ரைக்குக்கு தயாராகி வருகிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வெளியில் விட்டுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா 11 இடங்களை குறிவைத்த போது இஸ்ரேலினுடைய முக்கியமான ஒரு நேவல் வெசல் அப்படிங்கிறது, இஸ்ரேலினுடைய ஒரு போர் கப்பல் அப்படிங்கிறது மூழ்கடிக்கப்பட்டிருப்பதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறது ஹிஸ்புல்லா. அதை மறைத்திருக்கிறார்கள் இஸ்ரேல். ஏன் இதை இஸ்ரேல் மறைக்கணும்? இஸ்ரேலுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. அப்போ நிறைய ஊடகத்துக்கு எப்பா இப்போதைக்கு இஸ்ரேல்கிட்ட எந்த விதமான செய்தியும் வராது அப்படின்னும், அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் யாருமே இப்போதைக்கு ப்ரெஸ்ஸில் எதையை பற்றியும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற தடையும் நெத்தன்யாகு அவர்கள் பிறப்பித்திருக்கிறார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இப்போ அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் அஃபிஷியலாக இனிமேல் இஸ்ரேல் இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய மைக்ரோ பிளாகர்ஸ் அப்படிங்கிறவங்க எழுதி நமக்கு சொன்னால் மட்டும்தான் அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய இராணுவம், குறிப்பாக இந்த ஐடிஎஃபாக இருக்கட்டும், இந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஈரானாக இருக்கட்டும், இவங்க இரண்டு பேருமே அடிக்கடி ட்விட்டரில் வந்து அவங்களுடைய கண்டென்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒஃபிஷியல் Telegram பக்கத்துலேயும் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் எல்லாமே பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் நேரமோ இல்லை கெட்ட நேரமோ டெலகிராமினுடைய தலைவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்போ வேணுமானாலும் Telegram முடக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் Telegram சுற்றி இருக்கிறதுனாலையும், அதே நேரத்தில் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே Telegram வழி தான் நிறைய பேர் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒருவேளை இந்த போருக்கான அப்டேட் அப்படிங்கிறது கிடைப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ற அந்த செய்திகளையும் பல இடங்களிலும் பார்க்க முடியுது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ரெஸ்ஸுக்கு நீங்கள் பேன் பண்ணிட்டீங்க, இல்லாட்டி ப்ரெஸ் மீட் எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேலுடைய மினிஸ்டர்ஸுக்கு நெத்தன்யாகு அவர்களுடைய உத்தரவு பறக்கும்போது அடுத்த உத்தரவு பறந்திருக்கிறது. ஹிஸ்புல்லாவினுடைய ஏரியாக்கள் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடங்களிலும் நம்ம என்ன செய்யணும், அட்டாக் பண்ணணும், உடனடியாக ஏர் ஸ்ட்ரைக் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ இஸ்ரேல் அறிவிப்பை வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ ஹிஸ்புல்லா நாங்கள் ஒரு 320 ராக்கெட்டை அனுப்பணும். அந்த 320 ராக்கெட்டை சும்மா சாம்பிள் மட்டும்தான். எங்ககிட்ட 2 லட்சத்துக்கும் அதிகமான நவீன ஏவுகணைகள் இருக்கின்றன. அந்த ஏவுகணைகளை வைத்து இஸ்ரேலை ஒன்றுமில்லாமல் எங்களால் செய்ய முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய போகிறோமே தவிர உடனடியாக இதை செய்து எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அந்த வலியும் வேதனையும் நாங்கள் திருப்பி கொடுப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை கூறியிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவினுடைய ஒஃபிஷியல் அந்த Telegram பக்கம்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டோம், எதிர்பாராததை எதிர்பாருங்கள், உங்களுடைய ஜெட்டுகளை கூட நாங்கள் என்ன செஞ்சிருவோம், வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், உங்களுடைய ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையுமே நாங்கள் சுட்டு வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு சொல்லும்போது ஏர்கிராஃப்டை சுட்டு வீழ்த்துற அளவுக்கான அந்த ஏவுகணைகள் இவங்க கிட்ட இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்தாலும், இன்னைக்கு ஒரு ஃபூட்டேஜ் வெளியாகுது. F-16க்கு கீழே ஹிஸ்புல்லாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட இல்லாட்டி ஹிஸ்புல்லாவிலிருந்து விடப்பட்ட ட்ரோன் அப்படிங்கிறது ரொம்ப சீறி பாயிற மாதிரியான ஒரு ஃபூட்டேஜ் அப்படிங்கிறது வெளியாகுது. ஸோ இங்கே அடுத்ததாக கவனிக்கப்பட வேண்டியது ஹூத்தி தான். ஏன்னா ஹூத்தி தானே அதிகமாக இஸ்ரேலினுடைய கப்பல்களை அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய ஏவுகணையை வைத்து மிகப்பெரிய அளவில் சுட்டு வீழ்த்துவார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தபோது இன்னைக்கு முதல் முறையாக ஹிஸ்புல்லாவும் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய ஒரு வெசல் அப்படிங்கிறது, நேவி வெசல் அப்படிங்கிறத மூழ்கடிச்சிருக்காங்கல்ல. உடனே அங்கிருந்து ஹூத்தி ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ் எல்லாமே பாஸ் பண்ணுறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஹிஸ்புல்லா, நீங்கள் இப்போ அடித்த அடி கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இடியாக இருக்கும். இதே மாதிரி அவங்களுடைய கப்பற்படையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சமாக முடக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா அவங்களுடைய ஒஃபிஷியல் எக்ஸ் தளத்தில் ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் எப்படி வருவோம் அப்படின்னா, ஒருவேளை நாங்கள் லேண்டு வழியாக வரலாம், ஒருவேளை நாங்கள் ஏர் வழியாக வரலாம், இல்லாட்டி கடல் வழியாக கூட வரலாம். ஆனால் இந்த மூன்று வழியாகவும் வரக்கூடிய தருணமும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ எந்த பக்கம் வேணாலும் நீ எங்களை எதிர்பார்க்கலாம் இஸ்ரேல், உங்களை அழிக்காமல் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவும் பயங்கரமான ஒரு ஹைப்பை ஏற்றிருக்காங்க. இந்த பக்கம் ஹிஸ்புல்லா ஹைப் ஏற்றுறாங்க, இந்த பக்கம் இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஹமாஸ் எதுவும் பேசலை, ஈரான் இன்னும் எதுவும் பேசலை, இல்லாட்டி ஈரானுடைய நட்பு நாடான ரஷ்யா இன்னும் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனை எஸ்கலேட் ஆகுது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த எஸ்கலேஷன் எங்கே போய் நிற்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்ன, இதில் யார் யார் உள்ள வரப்போறாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியாதனால தான் யாருடைய கருத்துக்களையும் அதிகமாக பார்க்க முடியவில்லை. இஸ்ரேலுக்கான நிறைய விமான சேவை அப்படிங்கிறத எல்லோரும் நிப்பாட்டியிருக்காங்க. குறிப்பாக ஏர் பிரான்ஸாக இருக்கட்டும், எட்டிஹாடா இருக்கட்டும், ஏஜியான் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற எல்லாருமே இந்த சண்டேலேருந்து இன்னும் ஒரு 3-4 தினங்களுக்கு எங்களுடைய ஏர்லைன்ஸ் எதுவுமே உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு கட்டாயத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு மட்டும் இல்லாமல் அடுத்த அறிவிப்பு வர்ற வரையிலும் எங்களுடைய ஏர்லைன்ஸில் இஸ்ரேலுக்கு எப்போது அப்படிங்கிறத எங்களாலையும் சொல்ல முடியாதுங்கிற தகவலையும் வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ உலக நாட்டில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் அவங்க நாட்டு பிரஜைகள் இஸ்ரேல் லெபனன் பக்கம் இருந்தீங்கன்னா உடனடியாக நாடு திரும்புங்க அப்படிங்கிற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். யாரும் அதாவது இந்த யுத்தம் காரணமாக நம்ம நாட்டு பிரஜைகள் இறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல பல நாடுகளும் மும்முரமாக செயல்பட்டு அவங்களுடைய பிரஜைகளை இங்கே கொண்டு வருவதற்கான அவங்கவுங்க நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் 100க்கும் அதிகமான ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான ஏர்லைன்ஸ் அந்த சர்வீஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்களால் இனிமேல் இஸ்ரேலுக்கு வர்ற 2-3 தினங்கள் ஏர்லைன்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது, அந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற தகவலையும் வெளியில் விட்டுருக்காங்க. இப்போதைக்கு இஸ்ரேலினுடைய ஒரு கணக்குப்படி இஸ்ரேல் ஃபுல் ஸ்கேல் வாரில் ஈடுபட போகிறாங்க. லெபனன் பக்கமாக இஸ்ரேலுடைய இந்த ஃபுல் ஸ்கேல் வார் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பீஸுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறலாம். ஸோ லெபனனுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு தாக்குதலும் நாளைக்கு ஈரானுக்கு இல்லாட்டி ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் அப்படிங்கிற யுத்தத்துக்கு மிக முக்கியமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல இஸ்ரேல் ஏதாவது சொதப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஹிஸ்புல்லாவுக்கோ இல்லாட்டி ஈரானுக்கோ பெரிய ஒரு நன்மையாக மாறிவிடலாம். ஸோ இஸ்ரேல் ஜெயிப்பதற்காக என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த நாடு வேணாலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் நீங்கள் என்னதான் செஞ்சாலும் உங்களை நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா சொல்லியிருப்பது மிகுந்த ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான IAF விமானங்கள், இஸ்ரேல் ஏர்ஃபோர்ஸினுடைய விமானங்கள் தான் இன்னைக்கு லெபனன் பக்கமாக அவங்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. 40க்கும் அதிகமான அந்த இடங்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை இஸ்ரேலும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி இன்னும் கொஞ்ச நேரம் பிறகுதான் வெளியுலகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்ற தகவலையும் இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க. குறிப்பா இஸ்ரேல் அடித்த எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறத இஸ்ரேல் ஒரு மேப்பா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னும் இது எல்லாமே கூடிய சீக்கிரம் பப்ளிக் டொமைன்ல கொடுக்கப்படும் என்கிற தகவலும் இஸ்ரேலால் கூறப்பட்டிருக்கிறது. அப்போ இஸ்ரேலை யார் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய டேட்டாவை எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கமா இஸ்ரேல் என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவும் வெளியிடப்படுகிறது. கடைசியா ஹூத்தியும் உள்ள வந்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்ன? 48 மணி நேர எமர்ஜென்சிக்கு பிறகு இஸ்ரேல் என்ன செய்ய போறாங்க? ஈரான் இப்ப அடிக்கலனா இனி எப்பவும் அடிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படிங்கிற அப்டேட் எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.